இங்க ஒரு லேடியோட தலையை முதல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்களோட ஹஸ்பண்ட் எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம இவங்களை வந்து வெளியெடுக்கிறாரு. அப்புறம் தான் தெரியுது இந்த லேடி அவங்க ஹஸ்பண்டை பிராங்க் பண்ணியிருக்காங்கன்னு. இவங்க இப்ப மட்டும் இல்ல, டெய்லியுமே ஏதாச்சும் வித்தியாச வித்தியாசமா சாகுற மாதிரி பிராங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாள் தலையில அம்பு குத்துன மாதிரியும், அடுத்த நாள் நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ண மாதிரியும், அதுக்கடுத்த நாள் ஏலியன் வந்து இவங்களை கடத்திட்டு போற மாதிரி விதவிதமா பிராங்க் பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்டும் முதல்லாம் கூட சேர்ந்து நடிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அலற மாதிரி ஆக்டிங்லாம் கூட பண்றாரு. ஆனா ஒரு நாள் இந்த காஸ்டியூமோட ரேட்டெல்லாம் பார்த்ததும் நிஜமாவே அழ ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு இதெல்லாம் அனாவசிய செலவுமான்னு எடுத்து சொல்லி பாக்குறாரு. ஆனா அந்த லேடி அதெல்லாம் கேட்கற மாதிரி இல்ல. இப்போ வீடு ஃபுல்லா காஸ்டியூமா இருக்கேன்னு அதெல்லாம் எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில போட்டா அதை அங்க இருக்கிறவங்க எடுத்து பார்த்துட்டு இவர் ஏதோ கொலகாரன்னு நினைச்சுக்கிறாங்க. அப்போ சடனா ஒரு நாள் அவர் ஒய்ஃப் வீட்டுக்கு வரும்போது இவர் வாய் ஃபுல்லா ரத்தத்தோட கீழே விழுந்து கிடக்கிறத பார்த்ததும் அந்த லேடி ரொம்பவே பயந்து போய் இவர் நிஜமாவே இறந்துட்டாரு போலன்னு நினைக்கிறாங்க. பார்த்தா இந்த தடவை அவங்க ஹஸ்பண்ட் இவங்களை பிராங்க் பண்ணிருக்காரு. ஆனா இந்த லேடியை ஒரு தடவை பிராங்க் பண்ணதுமே கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க.
Women.